சிட்ரன்ஸ் இங்கே பாருங்கள். 26ஆம் தேதி தாத்தா கிட்ட இருந்தது ஒரு 600 ரூபாய். சரி, அன்றைக்கே இதை பேசிகிட்டு இருக்கேன்னு அந்த ஃபோனில் ரீசார்ஜ் பண்ண சொன்னால் பண்ணி விட்டேன். ஒரு 700 சில்லற ரூபா தான் இருந்தது. நேற்று ராத்திரி நண்பர் ஒருத்தர் எனக்கு ஒரு 1800 ரூவா போட்டார். நேற்று ராத்திரி ஒரு 8 மணி இருக்குன்னு வச்சுக்குவேன். சரின்னு சொல்லிட்டு ரைட்டு காலைல போய் எடுக்கிறதுக்காக போனேன். இங்க பாருங்க, போய் காலைல போய் எடுக்கிறதுக்காக போனாக்கா, ஆமாம், நோ ப்ராசஸ்ன்னுச்சு, பணம் இல்லை, பேலன்ஸே இல்லைன்னுச்சு. ஐயோயோ, என்னடா அவன் ஒருத்தன் கட்டுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை சார், காசு வரல. எவ்வளோ வச்சுருந்தேன்? 1800 ரூவா வச்சுருந்தேன். சரி, 1000 ரூபா போட்டேன், வரல. யோ, பேலன்ஸை போய் பாரியா? பேலன்ஸை போய் பார்த்தா பேலன்ஸில் ஒன்றுமே இல்லைன்னுச்சு. உடனே சரி, யோ பையா அப்படின்ட்டான். அவன் போய் பார்த்தா அவனுக்கு அதே மாதிரி வந்தது. என்னப்பா, எனக்கும் அதே மாதிரி தான் பிரச்சனை வந்தது, உனக்கு அது 1500 ரூபா, இந்த 7 லட்சம் ரூபா, அட போவி அட போவின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா யாரோ அவுட்டிட்டான்னு. கடைசியில் பார்த்தா பேங்க்கில் ஏதோ ப்ராப்ளமில் இருக்குது, திருப்பி அனுப்பிச்சிட்டான். இதோ இங்கே இருக்குது. How to control your mind and be happy. Okay, see, effects on uncontrolled mind. Dislikes, hatred, jealousy, revenge, anger, grief, fear are all nothing but the results of an uncontrolled mind. People who inculcate such habits are unable to face life bad as it really is. The uncontrolled mind jumps, crisis, in fears. It is a disturbed mind. It is frustrated, depressed, and ultimately the mind fails to provide peace and happiness. Next ஒரு வீடியோவில் பார்ப்போம். Effects of uncontrolled mind, right? Okay, see, where is a controlled mind makes a person totally transformed and keeps him peaceful and cheerful. And impeding mind cannot hurt him. The rewards of conquered mind are worth. Many people do not know that the mind is different from brain. They think they are same. You see, the brain is only like a link that connects the mind and the body. The brain is an instrument of the mind. The brain cannot think or feel, but the mind can think and feel and even imagine. It is the mind which sees, hears, smells, etc., and is through the mechanism of the brain. Got it? கொஞ்சம் மனசை நல்லா வச்சுக்கோங்க.
ஸோ பீப்புள்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம்ல effects of uncontrolled mind. So அப்போ இந்த 100 கிராம் தான் என்னமோ சொல்கிறாங்க அந்த மூளை பிரைனினும் அது அது என்னமோ அது திங்க் பண்ணுது, அதுதான் கட்டளை இடுது, அது என்னமோ பிடுங்குதுன்னு. நான் எல்லா ஆளும் வந்து நம்ம சொந்தமாக பேசலையே, நான் அடிச்சு விடலையே, எல்லாம் உண்மையே சொல்லிடு, எல்லாம் உண்மை. ஏதோ பார்த்தோம் போனோம் வந்தோம் கேட்டோம் போட்டால் வளருன்னு இருக்கிறோம். அதுதான் கேட்டால் கேளு, கேட்காட்டுமா போ. பட் ஒன்று இந்த மனசு தான் எங்கே இருக்குதுன்னு தெரில. இப்போ என் மனசு 10 ஊரில் இருக்குது, அமெரிக்கா, ஜப்பான் சுத்தமாக சுற்றுது, ஜாலி பண்ணின்னு இருக்குது. அதை கொஞ்சம் நல்லா வச்சுக்கப்பா. பிரைன் என்பது brain dead, doctor brain dead சொல்லிட்டான்னா செத்து போயிட்டான்னு அர்த்தம். ஸோ அது ஒரு லிங்க்கு தான் நான் நினைக்கிறேன். மனசு எங்கே இருக்குதுன்னு தெரியல. உருவம் இருக்குதா மனசுக்கு? மைண்டுக்கு உருவம் இருக்குதா? இல்லை. பட் எனவே மாடியர் போர்டு பேப்பர்ஸ் கொஞ்சம் மனதோட, நல்ல மனதோட மனசை நல்லா பார்த்துங்க. ஓகேயா? மனசை நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் பீப்புள்ஸ், என் 61 வயசுக்கு நான் வந்து பார்த்தோம் எல்லா உண்மையும் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது. இதே வயசு கொண்ட லட்சாதி லட்ச பேர் இதே உண்மை எல்லாருக்கும் தெரியும். ஏன் அந்த அரசியல்வாதி குப்பை அல்லக்கை நொடக்கை திட்டு பையன், இந்த கஞ்சா குடிக்கிற பையன், பிரியாணி குவார்ட்டர் வாங்கி துட்டுருவான், எல்லாருக்கும் உண்மை தெரியும் என் வயசுக்காரன். ஆனால் எல்லாரும் பேச மாட்டான், நான் பேசுவேன். அவன் எதுக்குடா வம்பு, ஏதோ பிரியாணி தின்னுவோம், ஓசியில் குடிச்சுமா போயினே இருப்பான். எவனோ ஆட்டையை போட்டு மயிரை பிடுங்கட்டும் அப்படி நான் போயின்னுக்கிறான். அவன் எதுக்கு வம்பு சொம்புன்னு அவன் நினைப்பான். நம்ம தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் வந்து காந்தியை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சூழ்நிலையில் நேதாஜி அவர் வந்து நேதாஜியும் காந்தி கட்சியில் தான் இருந்தார், வெறுத்தார். காந்திஜியே வெறுத்தார் நேதாஜிக்கோசரம் எம்ஜிஆர். தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியும்? நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி சரித்திரம் படி அதெல்லாம் ஒரு குப்பைட்டு. பட் எம்ஜிஆரை படி, என்ன எம்ஜிஆரை படி. ஒரு முக்கியமான விஷயம் இப்போ சின்ன வயசில் நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது அது 1வது 2வது 3வது 5வது அப்படி சொல்கிறேன். டீச்சர் வீட்டில் நான் வேலை பார்த்துக்கின்னு என் அக்கா தங்கச்சிங்களை 1வது 2வது படிக்க வச்சேன், உடனே படிக்க வச்சேன், உடனே டாக்டர் ஏன் படிக்க வைக்கலான்னு கேட்பான். புறம்போக்கு ஏச்சா மூஞ்சி முகரையும் பற்றியா எப்படி இருக்குது, எப்படி பார்க்குறான் மாதிரி என்ன அந்த அளவுக்கு படித்து நீங்கள் அவ்வளோ பெரிய டாப் லெவலில் இருக்கிறாங்க, எல்லாம் ஃபாரின்லலாம் இருக்கிறாங்க. என் பிள்ளைங்க நான் வளர்த்து விட்டேன், எல்லாம் பண்ணி விட்டேன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு 500 1000 1500ன்னு ஏதோ ஏதாவது பே ஃபோனை அதில் போட்டுங்க. நானும் I'm photographer, நானும் ஷூட்லாம் போகிறேன், ஏதோ வருது, ஜாலியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ கூட 1 லட்சம் 2 லட்சம் கேஷ் அப்படியே தாய்லாண்டு போகிறேன், சும்மா ஃபிகருங்க கூட ஜாலியாக டான்ஸ் பண்ணின்னு இருப்பேன். இதுதான் வாழ்க்கை. ஏதோ விட்டுட்டு சேலை சோளை மயிறு மண்ணாங்கட்டி அவன் வந்து சோறு ஊட்டுவான்லாம் உக்காந்துருக்காத, போ படி, வேலைக்கு போ. அப்புறம் இது எங்கள் டைரக்டர் கூட அதை பார்த்துட்டு இருப்பார், கே ராஜேஸ்வர். அமரன் படம் பார்த்தீங்களா? இந்த அமரன் இல்லை, அதுக்கு முன்னால் ஒரு அமரன் கார்த்திக் நடிச்சிருப்பார். அமரன், நியாயத்தரசு, கோவில்பாட்டி வீரலக்ஷ்மி, அந்த மாதிரி படத்துக்கெல்லாம் நான் நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். எங்கள் டேரக்டர் கூட இதை பார்த்துன்னு இருப்பார். நான் எத்தனையோ பேரை வளர்த்து விட்ருக்கேன். இன்றைக்கி ப்ரொடியூசராக இருக்கான், டேரக்டராக இருக்கான், டான்ஸ் மாஸ்டராக இருக்கான், என்னென்னமோ இருக்கான். 15 நாள் 20 நாளில் படிப்பு முடித்து துரத்தி விட்டுருவோம், கூட வச்சுக்க மாட்டேன். இந்த ரெண்டு பேர் ஒரே ஒரு மூமெண்ட்டை 3 வருஷத்துக்கு சொல்லி கொடுப்பான். நாலே நாலு கிளாஸ்னுவான். அவன்லாம் செத்து போடுவான், அழிஞ்சு போடுவான். ராஸ்கல்ஸ். கல்வி, டான்ஸு கீன்ஸு, படிப்பு கிடிப்பு எதுவாக இருந்தாலும் 10 நாள் 15 நாளில் கிளாஸை முடிச்சு அவங்கள அனுப்பிச்சிடணும். அவங்கள வச்சு இந்த வக்கீல் பழப்பு நடத்துவான் பாரு. 20-30 வருஷம் ஒரு கேஸை வச்சு இழுத்து சாவடிச்சு குடும்பம். அதனாலலாம் வக்கீல் குடும்பமெல்லாம் பைல்ஸில் நிறைய வக்கீல் நான் பார்க்குறேன். பைல்ஸ், மூளை வியாதியும் அவனுக்கு இங்கே வியாதி, அவன் உருப்பிட மாட்டான், அவன் குடும்பம் உருப்படாது, ஜட்ஜி குடும்பம் உருப்படாது, கலெக்டர் குடும்பம், எந்த குடும்பமும் உருப்படாது. நல்லவர்கள் மட்டும்தான் வாழ்வார். உலக பெற்றோர்களே, உங்களை நான் கேவலமாக திட்டுறேன். ஏன் தெரியுமா? உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ பாசம். அதுக்கும் வெளிநாடுகளில் வேலை செய்கிற உங்கள் மகன் அல்லது மகள் நரக வேதனை அனுபவித்து கொண்டு தான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறார்கள். எல்லா நாடுகளுமே இரண்டு முகம் உண்டு. வளர்ந்த நாடு என்று நீங்கள் அழைக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் அவர்கள் நாடுகளை சுற்றுலா தலங்களாக மாற்றுவதில் தான் கவனம் செலுத்துகிறார்கள். வல்லரசு நாடுகளும் உற்பத்தி, கண்டுபிடிப்புகள், கல்வி, ஹாஸ்பிட்டல், ஸ்கூலுமே சுற்றுலா துறைகளை மேம்படுத்துவதில் உலக மக்களை ஈர்க்கிறார்கள். சரி, துபாய் போன்ற சில பல ஃபேமஸான நாடுகளில் 85% வெளிநாட்டவர்கள் தான் வேலை செய்கிறார்கள். அப்படி வேலை செய்பவர்கள் அங்கத்திய நிலை, சோனாப்பூர் போன்ற அந்த அங்கே அந்த மாதிரி இடங்கள் அவங்க வாழற அந்த நிலையை நீங்கள் நேரில் சென்று நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அந்த ஷேர்டு பெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கட்டிலுக்கு மேலே கட்டில், கட்டிலுக்கு மெத்தைக்கு மேலே பார்த்தா அந்த மாதிரி வாஷிங் மிஷின், தண்ணீர், பீ கக்கூஸ், ஒரே வாழ் தண்ணி, இந்த மாதிரி ரொம்ப பாவம் கஷ்டப்படுறாங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து நம்ம ஊர்லேயே அவங்களுக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுங்க பெற்றோர்களே. அப்புறம் பீப்புள், இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகள் அனைத்து 190 நாடுகள் நான் சொல்லுவேன். ஒரு 10 நாடுகள் மட்டும் மகிழ்ச்சி நாடுகள் நான் சொல்வேன். அதான் உண்மையும் கூட. நீ போய் பாரு, கூகுளில் போனால் அது சொல்லுது. ஆமாம், கூகுளில் போய் என் பேரை போட்டு பாரு, நான் சொல்ல போகுது. இல்லை உங்கள் அப்பன் பேரை போட்டு நான் நீ யாருன்னு சொல்லட்டுமா? இப்போ உன்னெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் போதும். நீ எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஒரு 70 வயசுன்னு வச்சுக்கேன், உங்கள் அம்மா கர்ப்பப்பையில் நீ எப்படி இருந்தால் இன்றைக்கி எங்கே மூத்திரம் கொட்டுன்னு இருக்கிற முதல் கொண்டு நான் ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிடுவேன். ஆனால் அதான் நீ கண்டுபிடிக்க முடியலன்றான். யார்? அமெரிக்கன். நம்மளாம் சொல்லாத, அமெரிக்கனுங்க எல்லாம் தெரியும், இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஏன் இந்த எல்ஐசி பாலிசிலாம் போட்டிங்களா, உங்களுக்கு தெரியாதா? அது பாரு, நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த சிட்டு பண்ணிட்டு இந்த சிட்டு பண்ணிட்டு, இந்த எல்ஐசி என்னமோ எவ்வளோ 22,000 லட்சம் கோடியா இல்லை 22,000 கோடியா என்னமோ சொல்கிறான். எல்லாம் பாவம் அழுதுன்னு இருக்கிறானுங்க. பாவம் ஏழை மாதிரி போய் தற்கொலை பண்ணிக்க மாட்டான். பணக்காரெல்லாம் இனிமேல் பிச்சை எடுக்க போகிறீங்க போங்கடா. Spend and be free, but Make no waste. செலவழித்து நிம்மதியாயிரு, ஆனால் வீணாக்காதே. Stolen waters are sweet. திருடிய கத்திரிக்காய் சுவைக்கும். Strength grows stronger by being tied. ஒரு சேர கட்டினால் ஒன்பது யானை பலம். Strike the iron while it is hot. காற்று உள்ள போதே தூற்றிக்கொள். Strong and bitter words indicate a weak cause. காரணம் சிறிதனால் சொல் தோரணம் பெரிதாகும். Style is the dress of thought. பாணியே எண்ணத்தின் உடை. Spend as you get. வருவாய்க்கேற்று செலவு செய். Step after step the ladder is ascended. படிப்படியாகத்தான் ஏணியில் ஏறப்படுகிறது. ஸோ பெற்றோரே, உலக பெற்றோரே, உன் பிள்ளைங்க நீங்கள் ரோட்டில் நிற்குது, நாளைக்கு உன் பேர பிள்ளைங்க தெருவில் போய் பிச்சை எடுக்கக்கூடாது என்று நினைத்தால் இந்த ஓட்டு உரிமையை, உன் உயிரை காசு கொடுத்து, காசுக்காக, பிரியாணிக்காக, குவார்ட்டருக்காக, 5000 பணத்துக்காக விற்காத. தானாக மாற்றம் வரும் பார், தானாகவே மாற்றம் வரும். நீ மாறுடா பெற்றோரே.